நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கை கொடுத்த விஜய் டிவிக்கே துரோகம் பண்ணிட்டாங்கப்பா இந்த ஆர்டிஸ்ட்லாம் அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ social media ல பேசுபொருளாகியிருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாமா? விஜய் டிவியில் cook with comali அப்படிங்கிற நிகழ்ச்சி மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருந்து நான்கு சீசன்கள் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. அதோடைய அஞ்சாவது சீசன் இப்போ தொடங்க இருக்கு. இந்த சீசன் தொடங்குறதுக்கான இந்த ப்ரமோ வரதுக்கு முன்னாடியே vengatesh bhat, அதாவது இந்த நிகழ்ச்சியோட ஜட்ஜாக இருந்தாங்க ரெண்டு பேர், பில்லர்னே சொல்லலாம். ஒன்று தாமு, இன்னொன்று vengatesh bhat அப்படிங்கிறவர். இந்த vengatesh bhat அவர்கள் வந்து குக் வித் கோமாளிலேருந்து நான் விலகிறேன் அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட் போட்டதுமே நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஐயோ நீங்கள் போறீங்களா போறீங்களா, ஏன் விலகுறீங்க, அவர் விலகுறதுக்கான காரணம் இதுவா இருக்குமா இதுவா இருக்குமா அப்படிங்கிற டாக்கே இருந்துச்சு. அவர் எதுவுமே சொல்லாம தான் இருந்தாரு. நான் கண்டிப்பா உங்களை சந்திப்பேன், ஏமாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில என்ன அப்படின்னா, இப்ப குக் வித் கோமாளியிலிருந்த ஒரு சில ஆர்டிஸ்டும் vengatesh bhat அவர்களும் சன் டிவிற்கு போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, cook with comali மாதிரியே ஒரு நிகழ்ச்சி சன் டிவியில தொடங்கியிருக்காங்க. அதனுடைய ப்ரமோ இப்ப வெளியாயிருக்கு. அதனாலதான் இந்த ஒரு விமர்சனம் கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னா, டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி cook with comali மாதிரியே இருக்கு அந்த ப்ரமோவை பார்த்தா. இன்னொன்று, குக் வித் கோமாளியில இருந்த சில ஆர்டிஸ்ட் வந்து அங்கே போயிருக்காங்க, vengatesh bhat உட்பட பரத், மோனிஷா, gp muthu, அப்புறம் அந்த தீபா, அவங்கெல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியோட ப்ரமோல இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில இருக்காங்க, கோமாளியா குக்கா இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ ரசிகர்களுடைய ஒரு ஷாக்கான விஷயமா இருக்கு. இந்த விஜய் டிவியில இந்த cook with comali அப்படிங்கிற நிகழ்ச்சியை மீடியா மேன்ஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. அதே நிறுவனம் தான் சன் டிவிக்கும் இந்த நிகழ்ச்சியை தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ social media ல பேசிக்கிறவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இதுக்கு அட்லியே பரவாயில்லப்பா அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. சரி, விஜய் டிவியில் நல்லா டாப்பாக போகிற ஷோக்களை எல்லாம் காப்பி அடிச்சு சில ஊடகங்கள், அதாவது சேனல்ஸ் பண்ணுறது தொடர்ந்து வழக்கமாயிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி காப்பியால இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆடியன்ஸ் பேசிட்டு இருக்காங்க. சரி, இந்த நிகழ்ச்சிக்கு என்ன மாதிரியான வரவேற்பு கிடைக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.